நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்குத் திரும்புங்கள். சகரியா ஒன்பது பன்னிரண்டு. அன்பான சகோதரர் சகோதரிகளே, இன்றைய இந்த நேரத்தில் தேவன் நம்மோடு பேச விரும்புகிறார். அவர் சொல்கிறார், நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்குத் திரும்புங்கள். இன்றைக்கே நான் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையைத் தருவேன். எவ்வளவு வலிமையான வசனம் தெரியுமா இது? இந்த வசனம் ஒரு பண்டைய தீர்க்க தரிசனமாக இருந்தாலும் இன்றும் நமக்கு பேசுகிறது. இன்றைக்கே. ஒன்று, நம்பிக்கையுடைய சிறைகள் யார்? சில சமயம் வாழ்க்கை நம்மை ஒரு சிறையிலே தள்ளிவிடும். அது இரும்புச் சிறை அல்ல, ஆனால் மனதின் சிறை. பயம், குறைச்சல், தோல்வி, துன்பம் அனைத்தும் சேர்ந்து ஒரு சிறையை உருவாக்கும். ஆனா வேதம் சொல்லுது, நம்பிக்கையுடைய சிறைகள். அப்படின்னா சிறையில் இருந்தாலும் நம்பிக்கையோடு இருப்பவர்கள். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? யோசேப்பு சிறையில் இருந்தான். அவன் செய்தது தவறு இல்ல, ஆனா அவன் அநியாயத்தால் சிறையில் போனான். ஆனால் அவன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் கனவை நினைவில் வைத்திருந்தான். அந்த நம்பிக்கையால்தான் கடவுள் அவனை சிறையிலிருந்து அரண்மனைக்கு எடுத்துச் சென்றார். அதே மாதிரி தாவீது, அவன் ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டவன். ஆனால் பல வருடங்கள் காட்டில் ஒளிந்து திரிந்தான். அந்த நாட்களும் ஒரு சிறைதான். ஆனா தாவீது தேவனை விட்டு விலகவில்லை. அவன் பாடினான், ஜெபித்தான், நம்பினான். அதனால்தான் நான் சொல்லுறேன், நீ இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறாய் என்றால் நீயும் அந்த நம்பிக்கையுடைய சிறைதான். இரண்டு, அரணுக்குத் திரும்புங்கள். அந்த வசனத்திலே ஒரு அழைப்பு இருக்கு, அரணுக்குத் திரும்புங்கள். அரண் என்றால் என்ன தெரியுமா? பாதுகாப்பு, அச்சமில்லாத இடம், தேவனின் கரம். இன்று உலகம் பல அரண்களை தேடுது. பணம், அதிகாரம், மனிதர். ஆனா அவையெல்லாம் தற்காலிகம். மாறாத அரண் ஒருவன்தான், கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நம்மை காக்கிறார், நம்மை நிமிர்த்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் சொல்கிறார், என்னிடத்துக்கு வாருங்கள் சுமைப்பட்டவர்களே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. இன்றைக்கு அந்த அரணுக்கே திரும்பணும் நண்பர்களே. வாழ்க்கை எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் தேவனிடம்தான் தீர்வு இருக்கிறது. மூன்று, இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை. இது கடவுளின் வாக்குத்தத்தம். அவர் சொல்லுகிறார், இன்றைக்கே உனக்கு இரட்டிப்பு நன்மை தருவேன். கடவுள் ஒருபோதும் எதையும் சிறிதாக தரமாட்டார். அவர் ஆசீர்வதிக்கும்போது இரட்டிப்பு அளவில் தருவார். யோபு நினைவிருக்கிறதா? அவன் அனைத்தையும் இழந்தான். ஆனா கடவுள் அவனுக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதம் தந்தார். இன்று உனக்கும் அதே வாக்குத்தத்தம். நீ இழந்ததை விட அதிகமாக கடவுள் தரப்போகிறார். ஆனா முக்கியமான வார்த்தை, இன்றைக்கே, நாளை இல்ல, அடுத்த மாதம் இல்ல, இன்றே கடவுள் செயல்பட முடியும். அதுக்காக நீ அவனிடம்தான் திரும்பணும்.
நான்கு, நம்பிக்கையை விடாதே. சில சமயம் நம்மோட வாழ்க்கை கடினமாகும். தோல்விகள், நோய்கள், பிரிவுகள், அவமானங்கள் அனைத்தும் சேர்ந்து மனதை உடைக்குது. ஆனா நம்பிக்கை அதுதான் நம்மளை உயிரோட வைக்குது. நம்பிக்கை இல்லாதவன் உயிரோட இருந்தாலும் உள்ளுக்குள் இறந்தவன். அந்த நம்பிக்கை உன்னிடம் இருக்கட்டும். கடவுள் உன்னை மறந்துவிடவில்லை. அவர் தாமதிக்கலாம், ஆனா ஒருபோதும் தவறமாட்டார். ஐந்து, நம்பிக்கையுடையவர்களுக்கு நடக்கும் அதிசயங்கள். நீ யோசேப்பை போல நம்பினால் சிறையிலிருந்து அரண்மனைக்கு போவாய். நீ தானியேல் போல நம்பினால் சிங்கக் குகையிலிருந்தும் உயிருடன் வெளிவரவாய். நீ பவுல், சீலா போல நம்பினால் சிறையின் சங்கிலிகள் உடையும். நீங்கள் நம்பிக்கை வைத்தால் அந்த சிறையின் கதவுகள் திறக்கப்படும். நீங்க எதிர்பாராத ஆசீர்வாதம் வரும். ஆறு, நம்பிக்கையை எப்படி காத்துக்கொள்ளலாம்? ஒன்று, மனதை மாற்று. நான் முடியாது என்று சொல்லாதே. கடவுளோட நான் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லு. இரண்டு, வாசகத்தை பிடி. தேவனின் வார்த்தை உன் ஆயுதம். தினமும் வாசி, மனதில் வைத்துக்கொள். மூன்று, ஜெபம் செய். தேவனோடு பேசு. உன் மனதை அவனிடம் திறந்து வை. நான்கு, நன்றி சொல்லு. கிடைத்ததுக்கும் இன்னும் வராததுக்கும் நன்றி சொல். நன்றி சொல்லும் மனம் அதிசயங்களை இழுத்து வரும். ஐந்து, பிறருக்கு உதவி செய். நீ பிறருக்கு நம்பிக்கை கொடுக்கும் பொழுது கடவுள் உன்னிடம் நம்பிக்கை வைக்கும் காரணத்தை கொடுப்பார். ஏழு, சிறையின் நோக்கம் உன்னை தயார்படுத்துதல். நம்மை தேவன் சில சமயம் சிறையில் அனுமதிப்பார். அது தண்டனைக்காக அல்ல, தயாரிப்புக்காக. யோசேப்பின் சிறை அவனை பிரதமராக ஆக்கியது. தாவீதின் காட்டுக்காலம் அவனை ராஜாவாக தயார் செய்தது. உன் துன்பமும் பயனற்றது அல்ல. அது உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லும் பயிற்சி. எட்டு, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடு. நீ அரணுக்குத் திரும்பினால் அது உன் குடும்பத்திலே ஆசீர்வாதமாகும், உன் வேலையில் உயர்வாகும், உன் உடலில் சுகமாகும், உன் மனதில் அமைதியாகும். கடவுள் கூறுகிறார், நான் உன்னை சிறையிலிருந்து விடுவித்து உன் வாழ்க்கையில் இரட்டிப்பு ஆசீர்வாதம் கொடுப்பேன். இது வாக்குத்தத்தம் அல்ல, இது ஒரு உறுதி. பத்து, முடிவு. அன்பானவர்களே, இன்று கடவுள் உன்னிடம் நேராகப் பேசுகிறார். நம்பிக்கையுடைய சிறையே, அரணுக்குத் திரும்பு. இன்றைக்கே நான் உனக்கு இரட்டிப்பான நன்மை தருவேன். அந்த அழைப்புக்கு பதிலளி. நீ எங்கே இருக்கிறாய் என்பதை கவலைப்படாதே. கடவுள் உன்னிடம் வரும்படி காத்திருக்கிறார். நம்பிக்கை விட்டுவிடாதே. அரணுக்குத் திரும்பு. இன்றே திரும்பு.